யோ ஓனரு போட்டோ கேஸ, என் அஞ்சாவது அறிவுல அப்பயே கணிச்சு சொன்னேன், மேகம் கருக்குது மழை வர பாக்குதுன்னு. அதுக்கு நீ நான் சொன்னேன் டியூட்டி தான் ஃபர்ஸ்ட், மத்ததெல்லாம் நெக்ஸ்ட்னு சொன்னேன். அது இதுக்கு தானா? உன் உருவத்துக்கு அழகா லேண்ட் ஆயிட்ட, என் உருவத்துக்கு மழையிலாம்போ நலை விட்டுக்கிற. சரி விட்டு, இப்ப கூட ஒண்ணும் கேட்டு போல, ஊன்னு சொல்லு, ஒன் சைடு சோறு உள்ள பூந்துடலாம்.
டேய் வேணாம் பெல்வன், ஒட்டுமொத்த சோத்துக்கும் வள வச்சிடாத. நேரத்துல மாதிரி நிற்கும், அப்படியே போயிடலாம்.
எங்க நிக்கிற மாதிரி இது? நீயும் நானும் தான் பல மணி நேரம் நின்னுகிட்டு இருக்கோம். ஏன்டா பரதேசி, என்னோட ஆப்பாயிலும் ஆம்லேட்டும் இன்னும் பெரிய ஆப்பாயிலும் ஆம்லேட்டு, என்னோட நல்ல எலும்பு சிக்கன் பீஸ் இதெல்லாம் துணி அதெல்லாம் எந்த கனவுடா? இரா இரா, ஏன்டா சண்டைக்கு வர? அப்படி தான்டா வருவேன். நீ மாட்டினாடா மாவனா, இன்னைக்கு நான் உருவதா இல்ல. டே டீலே கொஞ்சம் கம்முன்னு அடக்கி வாசி. இங்க நான் சோகத்துல வாடிக்கிட்டு இருக்கேன், உனக்கு குத்தடி குத்தடி ஜெயிலக்காவா? எதுக்கு அந்த ஆர்ப்பாட்டம்? அவனை அப்படியே பெனாயில்ல முக்கி சாவடி.